எனது பேட்டியை விஜய்க்கு எதிராக கட்டமைக்க முயற்சிக்கும் சிலர் அமைதியாக இருப்பது நல்லது. என்றுமே நான் விஜய்க்கு நல்லதை நினைத்திருக்கிறேன், வாழ்த்தி இருக்கிறேன்.
திமுகவின் நரிவேலைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் நடிகர் அஜித்குமார். விஜய்க்கு எதிராக நான் ஒருபோதும் செயல்பட மாட்டேன் என்று வெளிப்படையாகவே பேசியுள்ளார். அண்மையில் கரூர் சம்பவத்தை குறித்து நடிகர் அஜித்குமார் அவர்கள், கரூர் துயரத்திற்கு அந்த தனிநபர் மட்டுமே காரணமல்ல, நாம் ஒவ்வொருவரும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். மீடியாக்களும் கரூர் துயரத்தில் முக்கிய பொறுப்பு எடுத்துக்கணும். சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? கூட்டத்தை காட்டவும் கூட்டத்தை சேர்ப்பதிலும் ஆர்வம் கொண்ட சமூகமாக மாறி வருகிறோம். மீடியாக்களும் இதை ஊக்குவிக்க கூடாது என்று பேசியிருந்தார். இதை திமுக ஆதரவாளர்கள் விஜய்க்கு எதிராக ajith பேசியிருப்பதாக சமூக வலைதளங்களில் வதந்திகளை பரப்பி வந்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் திமுக பரப்பிய வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வதந்தி பரப்புவோரின் முகத்தில் கரியை பூசுவதை போன்று பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார் நடிகர் ajith அவர்கள். நேற்றைய தினம் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நடிகர் அஜித்குமாரிடம் நடத்திய தொலைபேசி உரையாடலை நடிகர் அஜித்குமாரின் மேலாளரான சுரேஷ் சந்திரா தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் ajith அவர்கள், எனது பேட்டியை விஜய்க்கு எதிராக கட்டமைக்க முயற்சிக்கும் சிலர் அமைதியாக இருப்பது நல்லது. என்றுமே நான் விஜய்க்கு நல்லதே நினைத்திருக்கிறேன், வாழ்த்தி இருக்கிறேன் என்று வெளிப்படையாகவே விஜய்க்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். ajith அவர்களின் இந்த பேச்சு வதந்தி பரப்பியவர்களின் முகத்தில் செருப்பால் அடித்ததை போன்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்கும்.